டேய், வாய் திறந்து பேசுடா.
என்னடா என்னது
பேசுடா. பார்த்தியா என்னுடைய சக்தியை?
என்னாச்சு? ஏன்டா அழுகுற? என்னடா என்னாச்சு? ஊமையா?
சாமிதே, ஐயோ சாமிதா, நான் திட்டுதா. ஓ பி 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 அது ஊமுதா, நான் ஊமுதா.
அவ சொல்றது கேளுடா.
டேய் சாமி ஊமுதா. டேய் எல்லாரும் சேர்ந்து தல்லோன்னு ஊமுதா.
டேய்,
டேய் சாந்தி மாமா ஊமுதா.
பேச்சு ஊமன்றா ஊமை.
டேய் பாப்பா ஊமுதா. டேய் உன் சாமி ஊமுதா. அப்ப சாமி டேய் தப்புதா சாமி டேய்.
காதுல விழுடா.
சரி சரி, போனா போகட்டும். இப்போதே அந்த சாபத்தை நீக்கி விடுகிறேன்.
ஆடா உங்க அம்மா டேய், யார்
டேய், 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 போகாது.
ஏய், இப்போதையாவது உன்னை அரை ஊமையாக படித்தேன்.
ஒட்ட நாயா மாட்டமானா?
ஏ
இந்த ஊர்ல கடா நாய் ரொம்ப சுத்தி நிக்குது. என்ன பொட்ட நாயா படிச்ச நான் பின்னாடி லோல் பறத்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
அப்படியா?
எனக்கு வேணாம் சாமி.
சரி, ஒரு வாரம் வாங்க ஒதுங்கி. அண்ணா
நாவனுக்கும் தேவை அமைதியாக அவனை மீண்டும் சாப்பிட கொடுத்தார். அவர் பேச்சு போகாத.
அந்த நாய் உனி எனக்கு அப்படியே கண்ணு விதி விதி.
மனைவியா கண்ணே பலவலன்.
அண்ணா, அவன் பொட்டநாயாகத்தான் வரப்பெற்று செல்ல போகின்றான்.
வேணாம் சாமி.
சரி, சென்று விடு. அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்ன மன்னா?
சுவாமி, உங்களை பார்த்து நீண்ட நாட்களாகிவிட்டது.
ஆ ஆமா ஆமா
என் மகன் பிறந்தான் ஐயா. மகன் பிறந்தநாளுக்கு பெயர் சூட்ட விழாவுக்கு வந்தீர்கள், இப்ப வந்தீர்கள்.
ஆமா, நான் தான். ஆஹா, எதற்காக?
எதற்காக வளர்த்து தெரியுமா? அவனா வளர்ந்து வாலிபர் வளர்ந்து விட்டார்.
ஆ
ஆண்மகன் வெளிநாடு சென்று பட்ட படிப்பால் முடித்து வந்து விட்டார்.
அப்படியா மன்னா?
ஆகையால் அவனுக்கு திருமணம் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ, என்னது, உங்களுடைய மகன் சிவமணிக்கு இப்போது திருமணம் நடக்க வைத்து போகிறீர்களா?
ஆமா, அதற்காக தான் ஜாதகத்தை கணித்து பார்த்து நல்ல சொல்லணும்.
இப்போது நான் ஜாதகத்தை கிடைக்க வேண்டும். அப்படியாகட்டும், ஜாதகத்தை கொடுங்கள். ஜாதகம் கையில் வாங்கக்கூடியதை தவறி வீழ்ந்து விட்டது.
என்னவென்றே புரியவில்லையே, புரியவில்லையே.
என்னவென்று புரியவில்லையே மன்னா.
நன்றாக தானே கொடுத்தேன். அவை நன்றாக பார்த்து
சரி, அப்படியாகட்டும்.
பொறுமையாக கவனிச்சு
திங்கள் செவ்வாய் பிடிக்கின்றான், செவ்வாய் புதன் பிடிக்கின்றான், புதன் வியாழன் பிடிக்கின்றான், வியாழன் வெள்ளி பிடிக்கின்றான், வெள்ளி சனி பிடிக்கின்றான், சனி ஞாயிறு பிடிக்கின்றான்.
யாருன்னா யாருன்னா பிடிச்சி மாட்டோம். இது வந்து ஜாதக நோட்டு.
ஆமாண்டா.
உங்க கண் எதில் பாருங்கம்மா. பூவரசன் நாடக மன்றம் பாலாஜியுடைய நிர்வாகி கணக்கு வழக்கு நோட்டு. என்னது? இன்று ஊச்சவாக்கம் கிராமத்திற்கு வண்டி வந்த வாடகை 4800, ஊழல் பணம் 800. மிருதங்காருக்கு 2000 ரூபாய் கூலி, ஊழல் பணம் 800. பெட்டிக்காருக்கு 2300, ஊழல் பணம் 350. மன்னர் வேசருக்கு 4000 ரூபாவா? அந்த அறியாத புள்ளிக்கு 4000. என்னதே வில்லவாசம் ஏஎஸ் கோபி உரிமையாளர் அவனுக்கு 850ஆ? அந்த அகல சுத்தனுக்கு 850. பப்புனு வேசக்கார அன்புக்கு 350ஆ? மொத்த ஜாமீன்
வேணாம்.